கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சீனாவிலே சுவிசேஷ பணி செய்ய போன ஹட்சன் டெய்லர் தனது குடும்பத்தோடு அங்கே தங்கி இருக்கும்போது அவருக்கு மிகவும் அதிகமான நிதி நெருக்கடி ஏற்பட்டது. அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காக அவருடைய மனைவி அவரிடத்திலே, உங்களிடத்திலே எவ்வளவு பணம் உண்டு, சில முக்கிய பொருட்களை வாங்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது இவர் தன்னுடைய பர்ஸை பார்த்துவிட்டு, வெறும் 20 சென்ட் பணம் மட்டுமே இருக்கிறது, ஆனால் என் மனதிலே எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார் என்ற விசுவாசம் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது, அதை கொண்டு நாம் எல்லாவற்றையும் வாங்கிவிடலாம் என்று சொன்னார். அப்பொழுது அவருடைய மனைவி யோசித்துவிட்டு, ஆம், நாம் விசுவாசத்தோடு தான் இந்த தேசத்துக்கு வந்தோம், நம்முடைய முன்னோர்களோ நமக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களோ இங்கே இல்லை, நம்மிடத்தில் இருந்ததெல்லாம் தேவகுமாரன் மீது வைக்கும் விசுவாசம் மட்டுமே, அதன்படி நாம் வந்தோம், கர்த்தர் நடத்தினார், இனிமேலும் நடத்துவார். நம்மிடத்தை குறைவிடக்கூடாத ஒன்று அது பணமல்ல, தேவகுமாரன் மீது வைக்கும் விசுவாசம்தான். அதிலே நாம் குறைவிடவில்லை என்றால் ஒன்றிலும் குறைவிட மாட்டோம் என்று சொல்லி சிரித்தாள். அப்படியே ஏற்ற காலத்திலே எல்லாவற்றையும் சந்திக்கிற தேவனுடைய கரத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். எல்லாம் அவர்களுக்கு கிடைத்தது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு பல இடங்களிலும் இருந்து அவர்களுக்கு உதவிகள் வர ஆரம்பித்தது. ரோமர் 4ஆம் அதிகாரம் 19-22. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள். தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? நாம் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாய் இருப்பது அது மிகவும் அருமையான காரியம். விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், சிங்கங்களின் வாய்களை கட்டினார்கள், இழந்து போனவர்களை பெற்றுக் கொண்டார்கள், கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் ஜீவித்தார்கள். நாம் எதிலே குறைபட்டாலும் கர்த்தர் மீது வைக்கும் விசுவாசத்தில் மட்டும் குறைவிடாமல் விசுவாசத்தில் வளருகிறவர்களாக இருப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.